விஜயகாந்த் பற்றி அவரை பற்றி நம்ம சொல்லும் பொழுது மற்றவர்களுக்கெல்லாம் அவர் ஒரு நடிகர், மற்றவங்களுக்கெல்லாம் அவங்க தொண்டர்களுக்கு அவர் ஒரு தலைவர், மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு எதிர்க்கட்சி தலைவர், இதெல்லாமே அவர் வந்து ரெக்கார்ட் பண்ணவர் தான், இல்லைன்னு சொல்ல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான். அவர் நடிகராக இருக்கும் பொழுது அவருக்கு அந்த டென்ஷன்லாம் இல்லை. எப்போ அரசியல் அப்படின்னு ஒரு கட்சியை ஆரம்பித்து தலைவரானாரோ அப்போ ஆரம்பித்தது ஒரு டென்ஷன். அங்கிருந்து அது ஒரு நடிகனாக இருந்து எல்லா துறையிலையும் வந்து எந்த விதமான ஒழுக்கக்கேடும் இல்லாமல் அவங்கவுங்க வேலைகளை அவங்கவுங்க பார்த்தா தான் நாடு உருப்படும், மக்கள் உருப்படும்னே சொல்லியிருப்பார் கதையில். அதுதான் அவர் பண்ண புரட்சி. அதனால தான் ஒரு பெரும் விஜயகாந்த் இறந்துட்டாருன்னு செய்தி இருந்தால் அன்னை அதே செகண்ட் அவர் இறந்துருப்பார். அப்படிப்பட்ட உயிர் நண்பர் தான் அவர் இப்ராஹிம் ராவுத்தர். உண்மையிலே வந்து பல சினிமா கம்பெனியில் ஏறி இறங்கி ஒவ்வொரு வாசலையும் போய் நின்று விஜயகாந்த் அவர்களுக்காக சான்ஸ் கேட்டு அலைஞ்ச ஒரு பெரிய மனிதர் தான் இப்ராஹிம் ராவுத்தர். எத்தனை பேர் கண்ணீர் விட்டாங்க, எத்தனை லட்சம் பேர் பின்னாடி போனாங்க. இதுதான் லக், இதுதாங்க நல்ல இறப்பு. சும்மா வந்து இறந்தவுடனே நாலு பேர் பின்னாடி பூ போட்டு போகிறதில்ல. தமிழக மக்களே வந்து ஒரு விஜயகாந்துக்காக வந்து கண்ணீர் விட்டார்கள் இல்லையா? இந்த பேர் பார்த்தாதா இது வந்து மைனஸ் கிடையாதுங்க, இதுதான் பயங்கர ப்ளஸ்ஸு.
நடிகர் விஜயகாந்தோடைய இழப்பு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையே டோட்டலாக மூழ்கடிச்சிருச்சுன்னு சொல்லலாம் நம்ம. அவருடைய உங்களுடைய பயணம் சார்,
விஜயகாந்த் பற்றி அவரை பற்றி நம்ம சொல்லும் பொழுது மற்றவர்களுக்கெல்லாம் அவர் ஒரு நடிகர், மற்றவங்களுக்கெல்லாம் அவங்க தொண்டர்களுக்கு அவர் ஒரு தலைவர், மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு எதிர்க்கட்சி தலைவர், இதெல்லாமே அவர் வந்து ரெக்கார்ட் பண்ணவர் தான், இல்லைன்னு சொல்ல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஒரு நாற்பத்தி இரண்டு ஆண்டு நண்பர். அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது, நானும் அவர் முதல் முதல் மீட் பண்ணும்போதே என்னை பார்த்து அவர் ஹீரோன்னு கூப்பிட ஆரம்பித்தார். நான் அவரை விஜின்னு தான் கூப்பிடுவேன். ஸோ என்ன ஹீரோன்னு கூப்பிட எனக்கு அப்படி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது, என்ன போய் ஒரு ஹீரோ ஹீரோங்கிறாருன்னு. ஸோ ஒரு ஒரு நல்ல மனிதர், மனிதநேயம் உள்ளவர். அதாவது கஷ்டப்படுற காலத்துலேயும் கூட நம்மளால் முடிஞ்ச உதவியை கஷ்டப்படுறவனுக்கு அடுத்தவனுக்கு செய்யணுங்கிற எண்ணம் படைத்த ஒரு நல்ல மனிதர்.
அவருடைய இறப்புக்கு எது காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? சில நீங்க சொல்ற மாதிரியான சில நேரங்கள் வந்து சரியா ஒத்து வரலையா? அப்படி யாராவது அவருக்கு வந்து எதிர்வினை ஏதாவது செஞ்சிருக்காங்க அப்படின்னு நீங்க நம்புறீங்களா?
அது எதிர்வினையெல்லாம் ஒன்றும் பண்ணல. அது என்னென்னா ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எப்போ ஒரு மனுஷன் ரொம்ப டென்ஷன் டார்ச்சர் ஆகுறாங்களோ அதுலேயே ஒருத்தனோட உடம்பு வீக் ஆயிரும். அது வந்து அரசியல், சினிமா, அது யாராக இருக்கும், சாதாரண மனிதனே. ஒரு மனிதன் தன்னால் முடியுமா முடியலையா, முடியுமா முடியாதா, அந்த டென்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதே ஒரு மனுஷனை உடல்நிலை நரம்பு மண்டலம் பூரா பாதிச்சு. அந்த இப்போ டென்ஷனெல்லாம் விஜயகாந்த் சாருக்கு வருதுன்னா எனக்கு தெரிஞ்ச அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான். அவர் நடிகராக இருக்கும் பொழுது அவருக்கு அந்த டென்ஷன்லாம் இல்லை. எப்போ அரசியல் அப்படின்னு ஒரு கட்சியை ஆரம்பித்து தலைவர் ஆனாரோ அப்போ ஆரம்பித்தது ஒரு டென்ஷன். அங்கேருந்து டவுன் ஸ்டேஜ் தான். ஸோ பாடி கண்டிஷன் வீக் ஆகிறதுக்கு முதல் காரணம் உங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் தான்.
நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா உங்கள் பாடி தெளிவாக இருக்கும், உடம்பு சீராக இருக்கும். அது எவ்வளோ வயசு, நூறு வயசுலையும் கூட அப்படியெல்லாம் இருந்தவங்களாம் இருக்காங்க. அது காரணம் வந்து ஒரே விஷயங்களை மறுபடியும் மறுபடியும் மனதில் போட்டு குழப்பி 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 அதே சிந்தனையில் இருக்கிறது. இதுக்கு என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது, அப்போ அந்த டார்ச்சர்லாம் வரவே கூடாது. அப்படி தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து உடல் வந்து சீராக சிறப்பாக இருக்கும்.
அவர் உடல்நிலை மோசமான நிலைமையில நீங்க ஏதாவது ஃபோன்ல அவர்கிட்ட பேசியிருக்கீங்களா?
எங்கே போய் பேசுறது? உடல்நிலை சரியில்லைன்னதுக்கு அப்புறமே அவன் வீட்டு பக்கமே போக முடியல. ஏன்னா டெய்லி தொண்டர்கள், ரசிகர்கள், அவன் நிறைய க்ரௌடு, விஐபி போய் பார்க்குறது சிரமமாக இருந்தது. அப்புறம் ரெண்டாவது, அப்படி பார்த்த ஒரு ஒரு கேப்டனை போய் நம்ம போய் இப்படி பார்க்கணுமாங்கிற அந்த தாட்டும் வருது. ஏன்னா பார்க்குறதுக்கே சங்கடமாக இருந்தது. இப்படி ஆகிட்டார். கேப்டனை பொறுத்த வரைக்கும் வந்து உண்மையிலே ஹீஸ் அ கிரேட் காட் தான். அவர் புரட்சி தலைவர், புரட்சி கலைஞர் அப்படின்னு வந்து பேர் எடுத்ததுக்கு ரீசன் நிறைய பேருக்கு தெரியாது. என்னென்னா, ஒரு காலகட்டத்தில் காதல் கதைகளாக வரும், அப்புறம் குடும்ப கதைகளாக வந்துட்டு இருந்தது, அப்புறம் பார்த்தீங்கன்னா நகைச்சுவை படங்களாக வந்துட்டு இருந்தது. அந்த ட்ரெண்டை மாற்றி ஆக்ஷன் பிளாக் ஹீரோ, அதை ஃபஸ்ட்டு அவர் தான் என்டர் ஆனது. ஃபுல்லாக ஆக்ஷன் பிளாக்ல இருந்தது. அதுக்கு முன்னாடி ரஜினி சார் வந்து ஆக்ஷன் எல்லாம் பண்ணியிருந்தாலும் அது குடும்ப கதையில் தான் இருக்கும், லவ் சப்ஜெக்டில் இருக்கும். பட் இவர் வந்து ஃபுல் பிளா பார்த்தீங்கன்னா எல்லாம் அதில் என்னென்னா, அவர் நடித்த அத்தனை திரைப்படங்களும் பாருங்கள், ஒரு கவர்மெண்ட்னா இப்படி தான் செயல்படணும், ஒரு தலைவன் தான் இப்படி தான் இருக்கணும், ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல்னால் இவ்வளோ நியாயமாக இருக்கணும் ஒரு ஹாஸ்பிட்டலு, ஒரு என்ஜினியர்னால் இப்படி தான் இருக்கணும், ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்னா இப்படி தான் இருக்கணும், அரசாங்க அரசு ஊழியர்கள் எப்படி நடந்துக்கணும், இப்படி அட்வைஸ் பண்ணுற கேரக்டர். அதாவது ஒரு நடிகனாக இருந்து எல்லா துறையிலையும் வந்து எந்த விதமான ஒழுக்கக்கேடும் இல்லாமல் அவங்கவுங்க வேலைகளை அவங்கவுங்க பார்த்தா தான் நாடு உருப்படும், மக்கள் உருப்படும்னே சொல்லியிருப்பார் கதையில். அதுதான் அவர் பண்ண புரட்சி. அதனால தான் அவர் பேர் புரட்சி கலைஞர்.
அவருடைய நண்பர் இருந்திருந்தாருன்னா ஒருவேளை அவரை உயிரை காப்பாத்திருக்க வாய்ப்பு இருந்திருக்குங்களா? அவருடைய உயிர் நண்பர்.
உயிரை காப்பாற்றிருப்பாரா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் விஜயகாந்த் இறந்துட்டாருன்னு செய்தி இருந்தால் அன்னை அதே செகண்ட் அவர் இறந்துருப்பார். அப்படிப்பட்ட உயிர் நண்பர் தான் அவர் இப்ராஹிம் ராவுத்தர். உண்மையிலே வந்து பல சினிமா கம்பெனியில் ஏறி இறங்கி ஒவ்வொரு வாசலையும் போய் நின்று விஜயகாந்த் அவர்களுக்காக சான்ஸ் கேட்டு அலைஞ்ச ஒரு பெரிய மனிதர் தான் இப்ராஹிம் ராவுத்தர். அவருடைய அந்த நண்பனுக்காக உழைத்த உழைப்பு தான் இவருடைய வளர்ச்சி. இது யாரும் மறக்கவே முடியாது, மறுக்கவும் முடியாது. அந்த மனிதர்னால தான் விஜயகாந்த் இந்த அளவுக்கு பெரிய உயர்ந்த சன இமயமலை ரேஞ்சுக்கு போனது காரணம் தான்.
அவரை பார்க்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி அவர் கூட வருத்தத்துல இருந்தாருன்னு சொல்லப்படுது. என் நண்பனை என்னாலே பார்க்க முடியல, என் நண்பன் போற பாதை வந்து
இல்லை, அது அது காரண காரியங்கள் எதுன்றது எனக்கு தெரியாது. தெரியாமல் நம்ம எதுவும் பேசக்கூடாது. பட் அதுக்குள்ளே என்னென்னமோ சில சொல்ல முடியாத சங்கடங்கள்லாம் இருக்கலாம்.
ஏன் அப்படிங்கிறது காரணம் வந்து அந்த ஃபேமிலிக்கும் அவங்க அவர் சம்மந்தப்பட்ட நண்பர்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியல. அது வெறுப்பு வர காரணம் ஏதாவது இருக்கலாம், ஆனால் அதை சரி செஞ்சுருக்கலாம், அது ஏன்னு தெரில.
ஏன்னா எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம், இதை விட மோசமான உடல்நிலை இருக்கிறவங்கள எல்லாரையும் காப்பாத்திருக்காங்க, இவரை ஏன் காப்பாற்ற முடியல அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் பல பேருக்கும் இருக்கு. அவருக்கு அவ்வளோ வயசு கூட ஆகல அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் கேட்குறாங்க.
அது அது சொல்ல முடியாது சார். அப்போது அதுதான் நான் முதல்ல சொன்னேன். இப்போ எனக்கு நோயே நோயே இருந்தாலும் ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு வரும்போது எனக்கு எனக்கு சரியாயிரும், எனக்கு குணமாயிரும், இது ஒன்றும் பண்ணாதுங்கிற தாட்டில் நான் இருக்கணும். அப்படி இல்லையே, இது ஆயிடும் ஆயிடும் ஆயிடும், நான் அவ்வளோதான் நான் அவ்வளோதான் அவ்வளோதான். அது இப்போ உங்கள் மைண்ட் செட்டு தான். ஒரு நோயாளி டாக்டர் குணத்தை குணப்படுத்துறதை விட உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கணும். உங்களுடைய தன்னம்பிக்கை தான் உங்களை வந்து கொண்டு வரும். அதனால தான் வந்து நீங்களே நல்லா இருக்கேன்னு நினச்சாவே நல்லா இருப்பீங்க. ஐயோ நான் இப்படி ஆயிட்டேன்னா இப்படி ஆயிட்டேன்னா அப்படி தான் ஆவீங்க. ஸோ அதனால தான் சொல்கிறது, உங்கள் பிரெயின் தான், உங்கள் மூளை என்ன சொல்லுதோ அதுதான், அதன்படி செயல்பட்டாவே.
பல பேருக்கு உதவி செஞ்சார், அந்த புண்ணியம் ஏன் அவர் கடைசி நேரத்துல வந்து இந்த மாதிரி உடல்நிலை தள்ளிடுச்சு அப்படின்ற ஆதங்கமும் பல பேருக்கு இருக்கு இல்லையா?
அப்படி கிடையாது. உட மனிதன் பிறந்தால் ஒரு நாள் கண்டிப்பாக இறந்து தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இருந்து சாதிச்சதை விட இறந்து தான் அவர் சாதிச்சிருக்கார். எப்படி தெரியுங்களா? ஒரு நடிகனாக ஒன்றும் பெரிய நடிகர், எதிர்கட்சி தலைவராக இருந்தார், அரசியல் கட்சி நடத்துகிற ஓகே. ஆனால் எத்தனை பேர் கண்ணீர் விட்டாங்க, எத்தனை லட்சம் பேர் பின்னாடி போனாங்க. இதுதான் லக், இதுதாங்க நல்ல இறப்பு. சும்மா வந்து இறந்தோடனே நாலு பேர் பின்னாடி பூ போட்டு போகிறதில்ல. தமிழக மக்களே வந்து ஒரு விஜயகாந்துக்காக வந்து கண்ணீர் விட்டார்கள் இல்லையா? இந்த பேர் பத்தாதா? இது வந்து மைனஸ் கிடையாதுங்க, இதுதான் பயங்கர ப்ளஸ்ஸு. இதுதான் கடவுளுடைய ஆசீர்வாதம். ஒரு மனிதன் இறக்கும் பொழுது பேசப்படுற விஷயம் இல்லை, இறந்ததுக்கப்புறம் அந்த மனிதனை பற்றி அதுதான் தெய்வீகம், அதுதான் உண்மை.
நீங்க நடிகர் விஜயகாந்த் அவர்களுக்கு செய்த நிறைய உதவியெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பர்சனலா எப்படி சார் அவர் கோவப்படுவாரா, இல்லை எல்லார்கிட்டயும் வந்து ரொம்ப சந்தோஷமா ஜாலியா பேசக்கூடிய டைப் அவர்?
இல்லை கோவப்படுவார். ஐயோ அவர் மாதிரி கோவப்படுற ஆர்டிஸ்டே கிடையவே கிடையாது. ரீசன் என்னென்னா, அவருக்கு அது தவறுன்னு தெரிஞ்சால் ஒன்று கோவப்படுவார். அது வந்து அரசியல் ரீதியாக இருக்கலாம், கலைத்துறையில் இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கலாம், நண்பர்களோடு இருக்கலாம், அது யாராக இருந்தாலும் தப்புன்னா அதுதான். ஏன்னா ஷூட்டிங்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் வந்தாவே எல்லாருமே கொஞ்சம் பயப்படுவாங்க. ஏன்னா யாராவது தப்புன்னா ஏய் டங் மிரட்டுவார், கண்டிப்பாக திட்டுவார். நல்ல விஷயங்கிற. ஏன்னா அவர் கோவப்படுறதுக்கு ரீசன், அந்த கோபத்தில் நீங்கள் ஒரு தவறு செஞ்சிருப்பீங்க, உங்களை உணர வைப்பார், அதுதான். அதனால் அவர் கோவப்படுறது நியாயமாக இருக்கும். அநியாயத்துக்கு அவர் கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. அவர் அப்படி தான் நல்ல கேரக்டருங்க. அவர் கோவப்படுறது எது தெரியுமா? நீங்கள் திருந்திக்கிங்கன்னு சொல்கிறதுக்கு தானே ஒழிய அவருக்காக அல்ல கோவப்படுறது. அப்புறம் ரெண்டாவது இன்னொன்று வந்து பொதுவாக சொல்லுவாங்க ஒரு பழமொழி வந்து, இதாப்பா அவன் சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றுன்னு சொல்லுவாங்க. பொ பொதுவாக நடைமுறையில் உள்ளது. ஒன்றை சொல்லுவான், ஆனால் அதை செய்ய மாட்டேன், இன்னொன்று செய்வான். இது மக்கள்கிட்ட எல்லா பக்கமே இருக்குது இந்த மாதிரி விஷயம். ஆனால் சொல்வதொன்று செய்வதொன்று அப்படிங்கிற அந்த அர்த்தத்தையே மாற்றியவர் தான் விஜயகாந்த். எப்படின்னு கேட்பீங்க.
இப்போ ஒரு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் போகிறாரு, கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கார், நேராக போகிறாரு. அண்ணே ஒரு வீட்டு வாடகை கொடுக்கல. அப்போ நான் சொல்கிறது, நான் எயிட்டிஸ்லேயே சொல்கிறேன், ஆனால் வீட்டு வாடகை கொடுக்கல, ஒரு ஆயிரரூவா இருந்தால் இந்த மாதம் சமாளிச்சிருவேண்ணே. அப்படியா, ஆயிரமா தரேன், நாளைக்கு வா போ. போயிடுவான். மறுநாள் வருவான், வந்து ஆயிரம் ரூபாய்க்காக எதிர்பார்த்துட்டு வருவான். கொண்டு வந்து பத்தாயிரரூவா கையில் கொடுப்பார். நல்லா கேட்டுங்க, சொன்னது கொடுக்குறேன் ஆயிரம், ஆனால் செஞ்சது பத்தாயிரம். ஆக சொல்வதொன்று செய்வதொன்றதுலேயே the great man. நீங்கள் எதிர்பார்க்கறத விட பத்து மடங்கு அதிகமாக கொடுக்குறாரு. அந்த மாதிரி ஒரு நல்ல மனசுக்காரர். அவருடைய இழப்பு உண்மையிலே பெரிய இழப்பு.